அனைவருக்கும் வணக்கம். இன்னிலிருந்து சரியாக பத்தாவது நாள் எல்லாருமே பிசி எக்ஸாம் எழுத போகிறீங்க. இந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னால் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முக்கியமாக பார்க்க போகிறோம். நீங்கள் எழுத போகிறது கவர்மெண்ட் எக்ஸாமுங்க, ஸ்கூலில் வைக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாமோ இல்லை காலேஜ் எழுதக்கூடிய செமஸ்டர் எக்ஸாமோ கிடையாது. அப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு சில குவாலிட்டிஸ் உங்களுக்கு வேணும். அந்த குவாலிட்டிஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய குவாலிட்டி தாங்க. விஷயம் அதுதான், அது நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு முன்னால், ஓகேங்களா, எல்லாருமே இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் படிக்கும் போதாக இருக்கட்டும், எல்லாருமே எக்ஸாமுக்கு முன்னால் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸும் ரிவிஷன் அப்படிங்கிறது மஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் போட்டித் தேர்வு எழுத போகிறீங்க அப்படின்னா அந்த போட்டித் தேர்வுக்கு ஒரு சில மெத்தட் இருக்குங்க. நீங்கள் அப்படி தான் ரிவிஷன் பண்ணணும், அப்படி தான் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால் சார் ரெண்டு தனித்தனியாக இருக்கு, ஆனால் எப்படி சார் ரெண்டு சேர்த்து பண்ணுறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், சேர்த்து பண்ணணும். அது எப்படி பண்ணுங்கிறத தான் சொல்ல போகிறேன். நல்லா புரிஞ்சுங்க. இந்த நமக்கு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒன்று ரிவிஷன், இன்னொன்று டெஸ்ட் ப்ராக்டிஸ். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரே விஷயத்தை வச்சு பண்ண போகிறோம். என்னன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம ரிவிஷனே பண்ண போகிறோம். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. எல்லா அதாவது ஒரு கொஸ்டின் பேப்பரை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. அதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் கையில் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒரு கொஸ்டின் பேப்பரை வச்சு தான் மொத்த எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கொஸ்டின் பேப்பரில் எழுபது கேள்வி இருக்குது. ஓகேங்களா, நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து அது புது கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், நீங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ண கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், அது விஷயம் கிடையாது. அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஐம்பது கேள்வி ரைட் ஆகுது. அப்போ அந்த ஐம்பது கேள்வி ரைட் ஆகுதுன்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் அந்த ஐம்பது கேள்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ஏரியாவில் என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா, அப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் எது, அந்த இருபது கேள்வி தான். ஓகேங்களா, அந்த இருபது கேள்வி என்ன பண்ணுறீங்க, ரெண்டாக பிரிக்கிறீங்க. எப்படி பிரிக்கிறீங்கன்னா உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை சார், அதாவது அந்த கேள்வி பார்க்கும்போதே தெரியும் அந்த ஏரியா நான் படிக்கவே இல்லை சார், அந்த ஏரியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சுத்தமாக தெரியல அப்படிங்கிறத விட்டுருங்க, நமக்கு தேவையே கிடையாது. ஓகேங்களா, நம்மளோட கான்சன்ட்ரேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் படிச்சிருக்கேன் சார், ஆனால் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் அந்த கொஸ்டின் நான் படிக்கும்போது மேபி முழுமையாக படித்து உள்வாங்கலையா, இல்லை அந்த ஆப்ஷனை மேபி நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா மேபி என்ன வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா, அப்போது அந்த கொஸ்டின் வந்து மிஸ்டேக் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த கொஸ்டினை தனியாக பிரிங்க. ஒரு உதாரணத்துக்கு அந்த இருபதுல எதுவுமே சுத்தமாக தெரிலங்கிறது பத்து போட்டு விட்டுருங்க, ஒரு பத்து வச்சுப்போம். ஓகேங்களா, அந்த பத்து தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன். இப்போ என்ன பண்ணுறீங்க, ரிவிஷனை நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த பத்து கொஸ்டினை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த எழுபது கொஸ்டினில் பத்து கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தால மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த பத்து கொஸ்டின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பத்து கொஸ்டின் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், போயிட்டு ரிவிஷன் பண்ண போகிறோம். அது எப்படி சார், அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பத்து கேள்விகளும் எங்கெங்கே இருக்குது, எந்த சப்ஜெக்ட், எந்த டாப்பிக்கில் இருக்குன்னு மேபி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்போது அந்த கேள்வி பார்க்கும்போது என்ன சப்ஜெக்ட், அது என்ன பாடம் அப்படிங்கிறது என்ன ஆகும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த கேள்வி புத்தகத்தில் எங்கே இருக்கோ அதை உடனே போய் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிறது தெரிஞ்ச கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை தான் என்ன பண்ண போகிறோம், அது சம்மந்தப்பட்ட ஏரியாவில் போய் என்ன பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம். உடனே என்ன பண்ணுறீங்க, அந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட ஏரியாவில் போயிட்டு அந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட அந்த டாப்பிக்கும் அந்த டாபிக் சுற்றி இருக்கிற விஷயத்தை மட்டும் என்ன பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. இவ்வளோதான் விஷயம். ஓகேங்களா? அப்படி ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையுமே மிஸ்டேக், தெரிஞ்ச கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஏரியாவை போயிட்டு வரும்போது என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த அதை அதை மட்டும் போயிட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறீங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அடுத்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறீங்க. அடுத்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கும்போது இப்போ நீங்கள் பத்து கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணீங்க பார்த்தீங்களா, அது ரெக்டிஃபை பண்ணீங்க பார்த்தீங்களா, அது என்ன பண்ண மாட்டீங்க, நைன்டி நைன் பர்சன்ட் மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. ஆனால் வேற எங்கேயாச்சும் மிஸ்டேக் பண்ணுவீங்க. அப்போது இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டியது விஷயம் என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன் நான் வந்து கொஸ்டின் பேப்பரை வச்சு ரிவிஷன் பண்ண சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதாவது நீங்கள் புக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே அன்லைன் பண்ணியிருக்கிறது, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, திரும்ப வரும் என்ன பண்ணுவீங்க, அதையே தான் திரும்ப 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 என்ன பண்ணுவீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்களோ கண்டி புதுசாக ஒரு விஷயத்தை வந்து, அதாவது என்னென்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எங்கே வீக்காக இருக்கீங்க, நம்ம எதை போய் ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமே கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் அதை மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஏரியாவில் போய் ரிவிஷன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது புரியுமோ கண்டி. அதை விட்டுட்டு திரும்ப வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி, காலேஜ் பசங்களை மாதிரி இந்த முதல் பாடத்துல இருந்து கடைசி பாடம் வரைக்கும் திரும்ப ஒரு ஒரு பேஜாக நீங்கள் அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டே போகிறது அப்படிங்கிறது எந்த முன்னேற்றத்தையுமே என்ன ஆகாது, உங்களுக்கு கொடுக்காது. உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு டெவலப்மெண்ட் தெரியணும். அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பரில் நான் தெரிஞ்ச கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணாமல் என்னோட மிஸ்டேக்ஸை குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரையுமே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதை உடனே அனலைஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதை போய்ட்டு உடனே என்ன பண்ணணும், எங்கே மிஸ்டேக் பண்ணிருக்கோமோ அதை போய்ட்டு வரும்போது என்ன பண்ணுங்கள், நல்லா டீப்பாக படிச்சுட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முடிஞ்சிருமா? டெஸ்ட் ப்ராக்டிஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, ரிவிஷனுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இன்னொன்று, அந்த கொஸ்டின் பேப்பரை என்ன பண்ணுவீங்க, ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணும்போதே அது ஏன் மிஸ்டேக் பண்ணும், கொஸ்டினை முழுசாக படித்து உள்வாங்கலையா, இல்லை ஆப்ஷனில் கன்ஃபியூஸ் ஆகிடுமா, இல்லை கொஸ்டினை ட்விஸ்ட் பண்ண மாதிரி கேட்டாங்களா என்னன்ற விஷயம் அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்மளுக்கு ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறோமோ இங்கே டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக அந்த எக்ஸாம் எழுத போகிற அந்த நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும், நீங்கள் அங்கே கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு மிஸ்டேக் இல்லாமல் ஒரே ஒரு கேள்வி கூட மிஸ்டேக் பண்ணாமல் ஆன்சர் பண்ணுறேன்னா பண்ணணும், எக்ஸாமிலேருந்து வெளில வரணும். நம்மளோட டார்கெட் அது மட்டும்தான். சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்லைட் போகலாங்களா? ஸோ அடுத்த ஸ்லைட் பார்க்கலாங்க. தேர்வு நாளன்று நீங்கள் கேள்வித்தாளை எப்படி அணுகப் போகிறீர்கள்? எஸ், என்ன சார் திரும்ப திரும்ப கொஸ்டின் பேப்பர் பற்றியே பேசிட்டு இருக்கீங்க? ஆமாங்க, நீங்கள் எக்ஸாம் எழுத போகிற அந்த நாள், அந்த ஹேண்டில் பண்ண போகிற அந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப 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 முக்கியமானது. என்ன சார் ஏதோ ஹேண்ட்லிங் பற்றி சொல்கிறீங்க? கண்டிப்பாங்க, எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு படிச்சிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அதுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது அந்த எக்ஸாம் அன்னைக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை எந்த அளவுக்கு நீங்கள் நாலேஜபிளாக ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அதாவது அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ படிச்சீங்க, என்ன பண்ணீங்க, அதெல்லாம் யாருமே பார்க்க போகிறது கிடையாது. அந்த ஒரே ஒரு கொஸ்டின் பேப்பர் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே என்ன பண்ண போகுது, தீர்மானிக்க போகுது. அப்படின்னும் போது அந்த எக்ஸாம் அன்னைக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை எவ்வளோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அதை திரும்ப சொல்கிறேன், அந்த எக்ஸாம் அன்னைக்கு நான் எப்பயுமே சொல்கிறது தான், அந்த எக்ஸாம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நீங்கள் படிச்சிருக்கிற எல்லா விஷயமும், அதாவது நிறைய விஷயங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க, எவ்வளோ கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, எவ்வளோ விஷயங்கள் அதுக்காக நீங்கள் கடுமையாக வந்து என்ன பண்ணிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக உழைச்சிருப்பீங்க. அந்த நீங்கள் பண்ண எல்லா விஷயமும் அன்றைக்கி எக்ஸாம் அன்னைக்கு அந்த எப்படி நீங்கள் ப்ரொசீட் பண்ண போகிறீங்க, அந்த எக்ஸாம் அன்னைக்கு அந்த கொஸ்டின் பேப்பரை எப்படி அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த ஃபீல்டில் மூணு வருஷம் நாலு வருஷமாக படித்து தோற்றவங்களும் இருக்காங்க, ஒரே அட்டம்ப்டில் படித்து ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு ஒரே வித்தியாசம் தாங்க. நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க எங்கே தவறு விட்டுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, தவறு விட்டுருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து மீடியமாக படிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுல பயங்கர பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ப்ளஸ் எப்பயுமே இருக்குங்க. அவங்களுக்கு என்ன விஷயம்னா ரெண்டு விஷயம் அவங்களுக்கு ஃபேவராக நடக்கும். ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, அந்த கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு விஷயம் ஃபேவராக நடக்கும். ஒன்று, அவங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினையும் ரைட்டாக போடுவாங்க, ரைட்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. இன்னொன்று, அவங்களால தெரியாத கொஸ்டின் கூட என்ன பண்ண முடியும், அந்த ஆப்ஷனை வச்சோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி என்ன பண்ண முடியும், யோசிச்சு ஓரளவுக்கு கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள் ஓகேங்களா, உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் கடுமையாக என்ன பண்ணுங்கள், சரியாக பயிற்சி செஞ்சு எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதை அனலைஸ் பண்ணி சரியாக ரிவிஷன் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம், சூப்பராக உங்களாலையும் அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜை இந்த பத்து நாளில் கட்டாயமாக டெவலப் பண்ண முடியும். ஓகேங்களா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பத்து நாளை சரியாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள், போனது வரைக்கும் விட்டுடுங்க. ஓகேங்களா, ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, பண்ண வேண்டிய விஷயம் நான் சொன்னது தான். ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் என்ன பண்ணுங்கள், சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். எக்ஸாம் ஹாலில் இன்னும் ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டு விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட்டு, அக்யூரசி, இது ரெண்டு ரெண்டு இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது. அதாவது டைமை சரியாகவும் மேனேஜ் பண்ணணும், அந்த டைம்குள்ளே ஆன்சர்ஸு சரியாகவும் பண்ணணும். புரியுதுங்களா? நான் டைமை வந்து மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் தெரிஞ்ச கொஸ்டின் அங்கே மிஸ்டேக் பண்ணிட்டு வந்தாலும் வேஸ்ட்டு தான். நான் தெரிஞ்ச கொஸ்டின் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற பேரில் சில கேள்விகளும் நிறைய பேர் நிறைய நல்லா புரிஞ்சுங்க. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களே ஏதோ ஒரு பதட்டத்தினால ஏதோ ஒரு பயத்தினால எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணுறாங்க, அந்த தெரிஞ்ச கேள்வியே தவறாக என்ன பண்ணிட்டு வராங்க, ஷேட் பண்ணிட்டு வராங்க. அப்போது அந்த ஓஎம்ஆரை ஹேண்டில் பண்ணுறதும் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போத்துலேருந்தே தயவு செஞ்சு ஷேட் பண்ணி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பிளாக் பால் பாயிண்ட் பெனில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த நிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்கும். அந்த நிப்பில் ப்ராக்டிஸ் பண்ண இப்போத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்கே கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரோட நம்ம திரும்ப கொண்டு வந்துடுவோம். ஆனால் அவங்க கைக்கு கொண்டு போக போகிறது என்ன மட்டும்தான், அந்த ஓஎம்ஆர் ஷீட் மட்டும்தான். அந்த ஓஎம்ஆர் ஷீட் கூட, அந்த ஓஎம்ஆர் ஷீட்லையும் கூட ஒரே ஒரு பக்கம் தான் நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே என்ன பண்ண போகுது, தீர்மானிக்க போகுது. நல்லா புரிஞ்சுங்க. அதனால் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் பதட்டப்படுறதுனாலையோ பயப்படுறதுனாலையோ எதுவுமே மாற போகிறது இல்லைங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அந்த எக்ஸாம் ஹாலில் சரியாக பண்ணிவிட்டு நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரே முறை சொல்கிறேன், எக்ஸாம் ஹாலில் யார் ஒருத்தர் தெரிஞ்ச கேள்வியை ஒரே ஒரு கேள்வியை கூட மிஸ்டேக் பண்ணாமல் எக்ஸாம் ஹால்லேருந்து வெளில வராங்களோ கட்டாயமாக அவங்க அந்த எக்ஸாமில் கிளியர்னு அர்த்தங்க. உண்மை அதுதான். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் தெரிஞ்ச கேள்வியே மிஸ்டேக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரு கேள்வியை நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் பேர் கிட்டத்தட்ட நீங்கள் பின்னோக்கி போக போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களை முந்தி பத்தாயிரம் பேர் போயிடுவாங்க. அப்போ யோசிச்சுங்க, அதுலேயே நீங்கள் வெளில வந்துடுவீங்க. அதனால் ஒவ்வொரு கேள்வியுமே நீங்கள் சரியாக போடுறது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும், உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அதனால் இந்த எக்ஸாமை சரியாக என்ன பண்ணணும், அன்றைக்கி நீட்டாக மென்டலி ஃப்ரெஷ்ஷாக இருங்க. எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. நீங்கள் பயப்படுறதுனால ஒரு விஷயம் கூட உங்கள்கிட்ட பாசிட்டிவாக நடக்க போகிறதில்ல. அதை பற்றி அடுத்து சொல்கிற டீட்டெயில் தான், புரியுதுங்களா? ஸோ அதாவது நல்லா புரிஞ்சுங்க, நல்லா பண்ணுங்கள், புரியுதுங்களா? அடுத்து ஓகே, அடுத்து பாருங்கள். சார் எக்ஸாம் கிட்ட வர வர பயமாக இருக்குது சார். நான் கேட்குறேன் ஒரே விஷயம், ஒரே விஷயந்தான். அதாவது நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு பயப்படுறதுனால ஏதாச்சும் மாறும்னு நினைக்கிறீங்களா? மேபி என்ன மாறுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பயப்படணுமா வேணாமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் பயப்படுறதுனால என்ன தெரியுமா நடக்கும்? மேபி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நெகட்டிவாக மாறுமோ கண்டி, ஆனால் எந்த நெகட்டிவான விஷயங்களும் என்ன ஆகாது, பாசிட்டிவாகவே மாறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ எக்ஸாம் ஹாலில் நீங்கள் போய் பயப்படுறதுனால மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி வேணால் அங்கே மிஸ்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ கண்டி, ஆனால் நீங்கள் பயப்படுறதுனால பயப்பட போகிறதுனால பதட்டத்தோட எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறதுனால கட்டாயமாக நீங்கள் தவறாக தெரியாத கேள்விக்கு ஒன்று கூட என்ன ஆக போகிறது இல்லை, ஆன்சர் தெரிய போகிறது இல்லை. அப்போ நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் பயப்படுறதுனால எதுவுமே மாற போகிறது இல்லை. அப்புறம் எதுக்கு பயப்படணும்? எல்லா விஷயமும் உங்களுக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் என்ன பயந்தாலும் பயப்படனாலும் உங்களுக்குள்ளே என்ன விஷயம் இருக்கோ, என்ன படிச்சிருக்கீங்களோ, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போய் பயப்படணும், பயத்தோட எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகணுன்ற அவசியம் கிடையாது. தைரியத்தோடு போங்க. உதாரண கோட் சொல்கிறேன் பாருங்க, ஒரு கோட் பண்ணியிருக்க பாருங்க. எந்த விஷயம் நீ செய்தாலும் என்றுமே நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்ன தெரியுமா? என்னால் முடியும், என்னால் முடியாது இந்த உலகத்தை வேற யாரால முடியும்? எல்லாருமே அதே பிசி எக்ஸாம் தான் படிச்சிருக்காங்க, புரியுதுங்களா? மேபி அங்கே ஒரு சின்ன மாற்றம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. ஏற்கனவே எக்ஸாமில் ஒரு மார்க்கில் வெளியே வந்தவங்களும் அந்த எக்ஸாம் எழுதுவாங்க, புரியுதுங்களா? லாஸ்ட் இயர் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறவங்களும் எழுதுவாங்க. லாஸ்ட்டாக எஸ்ஐக்கு முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸும் எழுதுவாங்க. ப்ளஸ் நீங்களும் எழுதுவீங்க. எல்லாருக்குமே கொஸ்டின் பேப்பர் ஒன்று தான். அந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை எந்த அளவுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் உங்களோட வெற்றி தீர்மானிக்கப்படும். கண்டி நீங்கள் பயப்படுறதுனாலையோ இல்லை பதட்டப்படுறதுனாலையோ எதுவுமே மாறிடாது. நீங்கள் பயப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், பதட்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் முன்னாலேயே அவ்வளோ அத்தனாயிரம் கேள்விகளை உங்களை என்ன பண்ண சொல்கிறேன், பயிற்சி செஞ்சுட்டு போக சொல்கிறேன். நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது அங்கே இருக்க போகிறது, அதுவும் மெயின் நம்ம நம்மளுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கேள்வி தான், ஓகேங்களா? அந்த மெயின் எக்ஸாமில் நம்மளுக்கு தேவை அந்த எழுபது கேள்வி தான் நம்மளோட ஃபோக்கஸ். நமக்கு தேவை பலாயிரம் கேள்விகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறோம். நம்மளோட ஃபோக்கஸ் அந்த எழுபது கேள்வி தான். அந்த எழுபது கேள்வி இவ்வளோ ஆயிரம் கேள்விகளை பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. சிம்பிளாக டக்கு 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 என்ன பண்ணுவீங்க, ஆன்சர் பண்ணிட்டு வெளில வந்துக்கிட்டே இருப்பீங்க. நல்லா இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, பதட்டப்படுறதா என்ன பண்ணுவீங்க தெரியுங்களா? அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் தொடர்ச்சியாக என்ன பண்ணுவீங்க, ஒரு சிலதை வந்து மாற்றி ஷேட் பண்ணுவீங்க. அங்கே வந்து பன்னெண்டாவது கேள்வி கொஸ்டின் பேப்பரில் பார்ப்பீங்க. இதுவும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அங்கே ஷேட் பண்ணும்போது பதிமூணாவது கேள்வி ஷேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு சில தவறுகள் நடக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஒரு சிலதெல்லாம் பி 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 பினே வரும். நீங்கள் ஷேட் பண்ணும்போது அது ரைட்டான ஆன்சரே இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு பத்திரம் ஆயிருவீங்க, ஐயோ என்னடா நம்ம மட்டும் தான் தவறாக போடுறோமோ, ஐ மீன் நம்மள கொஸ்டின்ஸ் தப்பாக யோசிச்சு போகிறோமோ டவுட். எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. கேள்வி சரியாக படிங்க, கேள்வி சரியாக உள்வாங்குங்க, ஆன்சர் நாலு ஆப்ஷனை சரியாக பாருங்கள், சரியான விடிய அடிச்சு வெளியே வந்துட்டே இருங்க. புரியுதுங்களா? அடுத்த ஸ்லைட். இன்னொரு விஷயம், அதாவது படித்தது மறப்பது போல இருக்குது சார். அதாவது இது ரெகுலராக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. நல்லா புரிஞ்சுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக மறக்காதுங்க. நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கும் ஏதோ ஒரு ஃபிலிம் பார்த்துருப்பீங்க, ஆனால் அந்த படத்தை பற்றி நீங்கள் நார்மலாக இருக்கும்போது யோசிக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ ஒரு கேள்வியை கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கில்லி படத்தில் வில்லன் யார் அப்படின்னு கேட்கும்போது டக்குனு மைண்டில் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் ஆகுதுல்ல. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க மாதிரி நீங்கள் உட்காந்து பக்கம் பக்கமாக எழுத போகிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு போட்டித் தேர்வில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் தான். கேள்வியும் அங்கேயே இருக்க போகுது, உங்களோட பதிலும் அங்கேயே இருக்க போகுது. புரியுதுங்களா? நீ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம்னா அந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும். அவ்வளோதான் விஷயம். அதனால் கண்டிப்பாக மறக்காது. கண்டிப்பாக ம என்ன ஆகும், மூளைக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் கேள்வியை பார்க்கும்போது கட்டாயமாக என்ன ஆகும், உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் மறந்துக்கிற மாதிரி இருக்குது சார். நான் வந்து என்ன எதையுமே பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், இந்த பத்து நாள் கொஸ்டின் பேப்பர் சரியாக பயிற்சி செஞ்சு மிஸ்டேக் ஆகக்கூடிய ரெக்டிஃபை பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து ஸ்கிப் ஆன போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கட்டாயமாக பாசிட்டிவாக நடக்கும். எக்ஸாம் சூப்பராக பண்ணுவீங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் எந்த இடத்துலையும் தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, போல்டாக இருங்க. ஏன்னா நீங்கள் எழுத போகிற எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ். அப்புறம் ஃபஸ்ட்டு தைரியம் தான், மற்ற எல்லாமே இதுக்கு அடுத்தது தான். நீங்கள் தோக்குறீங்க ஜெயிக்கிறீங்கன்றதெல்லாம் அதெல்லாம் அடுத்த பட்சங்க. எதை பண்ணாலும் தைரியமாக பண்ணுங்கள், போல்டாக அதை ஃபேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுது. சரிங்களா? அடுத்து அடுத்த சைட் பாருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட காக்கி யூனிஃபார்ம். ஒரு சின்ன விஷயம் யோசிச்சு பாருங்கள். சின்ன வயசுலேருந்து உண்மையிலேயே நான் வந்து போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற எய்மோடு இருக்கிறவங்க சின்ன வயசுலேருந்து எத்தனை முறை உங்கள் வாயால் நான் வந்து போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆகணும் எத்தனை முறை சொல்லியிருப்பீங்க? உங்கள் அம்மா அப்பா கிட்ட எத்தனை முறை சொல்லியிருப்பீங்க? உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கும்போது எத்தனை முறை சொல்லியிருப்பீங்க? ஆனால் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் போயிருக்கலாம். ஆனால் அதுக்கான நாள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லா போட்டிருக்கேன், உன் வாழ்க்கையை மாற்றப் போகிற அந்த நாள், ஒட்டுமொத்த வாழ்க்கையிலுமே இந்த நாள் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது கட்டாயமாக பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக தெரியும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம், உன் வாழ்க்கையை எந்த மாதிரியெல்லாம் இந்த நாள் மாற்ற போகுது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப தெளிவாக தெரியும். நல்லா புரிஞ்சுங்க. எத்தனை முறை இந்த வாயால் நம்ம சொல்லியிருப்போம் போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆகணும், அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் வாழ்க்கையில் சீரியஸாக சொல்கிறேன், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வாய்ப்பு கிடைச்சதா நான் ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுங்களா? அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது உண்மை கிடையாது, அவங்க உழைக்க தயாராகலைங்கிறது மட்டும்தான் உண்மை. நல்லா புரிஞ்சுங்க. இந்த பத்து நாள் உங்களால் எவ்வளோ முடியுமோ கடுமையான பயிற்சி எடுங்க, கட்டாயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். சரிங்களா? இந்த நாள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு நாள், உங்களுடைய வெற்றிக்கான நாள் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுங்க. எக்ஸாம் ஒரு ஒருத்தருமே நல்லா சூப்பராக பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பண்ணணும் கமெண்ட்ஸில், ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து சில மைண்ட் செட் மேபி சேஞ்ச் ஆகிருக்கலாம். ஏற்கனவே ஹரிஷ் சார் உங்களுக்கு ஒரு சில வீடியோஸ்லாம் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்களாக உங்கள் மைண்ட் செட், உங்கள் மனநிலை, ஓகேங்களா, எந்த அளவுக்கு அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும், அந்த எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறதுக்கு எந்த அளவுக்கு தைரியத்தோடு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட் அவங்களுக்கு மென்டலி ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். சரிங்களா? ஃபிசிக்கலி ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வேறு, பட் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு மென்டலி நம்ம ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கணும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்குமே எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஆல் the best. சூப்பராக பண்ணுங்கள். Thank you.